அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 2 day serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட கௌரி சீரியலில் புதுசாக கொண்டு வந்திருக்கிற கோகிலாவை என்ட்ரி ஆனது உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்கா வந்து இந்த வீணா போன வீணா எவ்வளோ சொல்லி இந்த கோகிலா, கோயம்புத்தூர் கோகிலா கேட்காம வந்து வந்ததும் வராதமாக போயிட்டு காப்பி போட்டு வர சொல்லி துர்கா கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. துர்காவும் காப்பி போடுறதுக்காக போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்மளோட கோயம்புத்தூர் கோகிலா அவங்களோட சதி வேலையே செஞ்சுட்டு வந்துட்டாங்க. சர்க்கரையில் உப்பை கலந்து வச்சுட்டு, உப்பில் சர்க்கரையெல்லாம் கலந்து வச்சுட்டு, சாப்பாட்டெல்லாம் கெடுத்து வீட்டை விட்டு பைத்தியம் பிடிக்க வச்சு வீட்டை விட்டு துரத்தணுன்றதுக்காக வந்திருக்கிறாங்க. ஆனால் இவங்களோட திட்டம் வந்து எவ்வளோ தூரத்துக்கு செல்லுபடி ஆகும்னு தெரியலைங்க. நம்மளோட வந்திருக்கிறது வந்து துர்கா இல்லைங்க, கடப்பா கனகாங்க. இவங்க எல்லா விஷயத்தையும் மனசுக்குள்ளே நினைக்கிறதே கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனால் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் என்னென்னா, அப்போ உண்மையான துர்கா, செத்துப்போன துர்கா உண்மையாகவே இருக்கிறாங்களா, உயிரோடு இருக்கிறாங்களா, இன்னும் இல்லையான்றது தெரியலைங்க. வந்திருக்கிறது கடப்பா கனகாவா இல்லை அம்மனோட கெட்டப்பான்னு இன்னும் தெரியலைங்க. கடப்பா கனகா வேஷத்தில் வீணா கண்ணில் படுறதுக்காக மாசாணி அம்மனே வந்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேங்க. ஏன்னா வந்து மாசாணி அம்மன் தாங்க மனசுக்குள்ளே நினைக்கிறது எல்லாத்தையுமே ஒரு சக்தி எக்ஸ்ட்ரா பவர் இருந்தாங்கன்னு தாங்க எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, எல்லா விஷயத்தையும் டக்கு டக்குன்னு சொல்லிடுறாங்க. கேட்டால் கடப்பா கனகான்றாங்க. ஆனால் வந்திருக்கிறது கடப்பா கனகான்ற பேரில் வந்திருக்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா பவர் கொண்ட ஒரு மாசாணி அம்மனோட அவதாரம் தாங்க. இது வந்து எனக்கு வந்து கன்ஃபார்மாக தெரியுங்க. ஏன்னா வந்து வீணாவோட கண்ணில் படணுன்றதுக்காகவே அம்மனே உருவம் மாறி வந்திருக்குன்னு நினைக்கிறேங்க. உண்மையான துர்கா எங்கே இருக்கிறாங்கன்னு இன்ன வரையிலுமே தெரியலைங்க. நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பலரும் பல விதமாக கமெண்ட் பண்ணிட்டுக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.